கல்லிலே கலை வண்ணம் கண்டான் இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் பகை தந்தான் கல்லிலே கலை வண்ணம் கண்டான் இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் பகை தந்தான் கல்லிலே கலை வண்ணம் கண்டான் கோன் கண்ட மல்லை போல பாறைங்கும் தேடினும் ஊரங்கும் இல்லை கல்லிலே தலைவண்ணம் கண்டொன்று ஆனொன்று செய்தான் அவர் பேச்சையும் மூச்சையும் பார்வையில் வைத்தார் பெண்ணொன்று ஆணொன்று செய்தான் அவர் பேச்சையும் மூச்சையும் பார்வையில் வைத்தான் கண்ணான இடம் தேடி வந்தோ இடம்